நேபாளத்தின் காத்மண்டு விமான நிலையத்திலிருந்து பத்தொன்பது பேருடன் புறப்பட்ட விமானம் சில நொடிகளிலேயே ஓடுபாதையில் விழுந்து நொறுங்கியது. விமானம் தீப்பற்றி எரிய அதிலிருந்த பயணிகள் பதினெட்டு பேரும் உயிரிழந்திருப்பதாக தெரிகிறது. விபத்தில் சிக்கிய விமானத்தின் விமானி சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிகிறது. விபத்துக்குள்ளான விமானம் சௌர்ஜா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமானது. காத்மண்டுவிலிருந்து போக்ராவுக்கு இந்த விமானம் இன்று காலை புறப்பட்ட போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து ஏற்பட்டவுடன் விமானத்தில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. அதனை விமான நிலையத்திலிருந்து தீயணைப்பு படை வீரர்கள் அணைத்துள்ளனர். தொடர்ந்தும் காவலர்கள் மற்றும் தீயணைப்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அங்குள்ள போக்காரா விமான நிலையத்தில் ஏடி ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்கிய போது எதிர்பாராத விதமாக தரையில் விழுந்து நொறுங்கியதால் அந்த விபத்து ஏற்பட்டது என்பதும் நினைவு கூறத்தக்கது.